வணக்கம் நண்பர்களே. சரோஜா தேவி ஒரு சகாப்தத்தின் முடிவா? 60, 70, 80களில் ஒரு முன்னணி ஹீரோயின் மட்டும் இல்லை, 4 மொழிகளில் ஹீரோயினாக நடித்தவர்னு அவர் பேரே வந்து சதுர்பாஷ தாரா, அதாவது 4 மொழிகளின் நட்சத்திரம். அந்த மாதிரி ஒரு பேர் வாங்கி ஐக்கன்ஸ் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் போன்ற மாபெரும் நடிகர்களுடன் பெயராக நடித்த ஒரு மாபெரும் நடிகை, இந்திய சினிமாவோட கனவு கன்னி, அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி அவர்கள் தன்னுடைய 87வது வயதில் ஜூலை 14ஆம் தேதி பெங்களூரில் மல்லேஸ்வரத்தில் அவர் வீட்டில் அமைதியான முறையில் இயற்கை எய்தினார். அவரோட வாழ்க்கை ஒரு புத்தகம் மாதிரி, துவக்கத்திலிருந்து சிகரம் வரைக்கும் ஒவ்வொரு பக்கமும் வெற்றி, ஒவ்வொரு வரியிலும் வரலாறு. 17 வயதில் மற்ற பெண்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு, பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்கும்போது இந்த அம்மையாரினுடைய சினிமா பயணம் தொடங்கியது. கன்னட திரையுலகத்தில் மகாகவி காளிதாசா அப்படிங்கிற படம் முதல் முதலில் இந்த நடிகை நடித்த திரைப்படம். அந்த ஒரு படம் ஒரு கதாபாத்திரம் மட்டுமில்லை, அது அவரோட மாபெரும் பயணத்துக்கு கதவை திறந்த ஒரு ட்ரெயின் டிக்கெட் நம்ம வச்சுக்கலாம். மொழி தெரியலைன்னு நடிக்க முடியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. இந்த அம்மா தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி இந்த 4 மொழியிலையும் 200 படத்துக்கு மேலே பல பாத்திரங்களில் முன்னணியாக ஹீரோயினாக நடித்திருக்காங்க. அதுலேயும் ஒரே விடுபடாமல் 161 படங்களில் ஹீரோயினாக கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க. அதனால தான் அவங்க பேர் சதுர்பாஷதாரை அப்படின்னா 4 மொழிகளின் நட்சத்திரம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு பட்டம் கிடைச்சது. அபிநய சரஸ்வதி, அதாவது கலையின் பெயர் மாதிரி அவங்க பேர், அவங்களுக்கு வந்து பேர் சொல்கிறது அபிநய சரஸ்வதிம்பாங்க. கன்னட சினிமாவில் அபிநயத்துக்கு சரியான டெக்ஸ்ட் புக் எதுன்னு கேட்டால் அது சரோஜாதேவி. தமிழில் அந்த அம்மாவுக்கு கன்னடத்து பைங்கிளின்னு பேர் வச்சுருந்தாங்க. அவரோட மென்மையான வசன உச்சரிப்பு, புன்னகை, நகைச்சுவை, சோகத்தில் கூட ஒரு அழகு இருக்கிற மாதிரி நடித்த மாபெரும் நடிகை. கன்னட சினிமாவுக்கு முதல் சூப்பர் ஸ்டார் ஹீரோயின்னா அது இவங்க தான். ஒரு பெண் ஹீரோவை தாண்டி ஒரு படத்துக்கு ஹிட் அடிக்கணும் அப்படின்னா அது இந்த சரோஜாதேவி மட்டும்தான் சொல்ல முடியும். பல காலமாக எம்ஜிஆரோட கிட்டத்தட்ட 26 படங்களில் மிக ஹிட் படங்கள் கொடுத்து நடித்தவர். நாடோடி மன்னன் தான் அவருடைய முதல் படம், எம்ஜிஆரோட நடித்தது. 1958 வந்த படம். அதுக்கப்புறம் அவர் நடித்த 26 படங்களிலும் எம்ஜிஆர் பெரும்பாலான படங்கள் ஹிட்டு. சிவாஜி கணேசனோடையும் கிட்டத்தட்ட 22 படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. பாகப்பிரிவினை, சபாஷ் மீனா, இருவர் உள்ளம். இதில் இருவர் உள்ளத்தை நடித்த பற்றி அந்த அம்மா பெருமையாகவும் பேசுவது உண்டு. சிவாஜி கணேசனும் சரோஜாவும் சேர்ந்து நடித்தா அது வெறும் படம் கிடையாது, ஒரு கலைஞர்களின் கூட்டணி அது. சரி, தொடர்ச்சியாக 161 படத்தை ஹீரோயினாக இருக்குன்னா எவ்வளோ பெரிய சாதனை அது. இந்திய சினிமாவினுடைய முத்து. 1955லேருந்து 1984 வரை கிட்டத்தட்ட 30 வருடம் ஹீரோயினாக மட்டும் நடித்தது தான் 161 படம். அதுக்கப்புறம் லீட் ரோல்லையும் நிறையா நடிச்சிருக்கிறாங்க, 200 படங்களுக்கு மேலே. நாட்டுக்குமே சேவை செய்தது மாதிரி வரலாறுகள் உண்டு. அவங்களுக்கு 1969 பத்மஸ்ரீ பட்டம் கொடுத்தாங்க. 1992 பத்ம பூஷன் பட்டம் கொடுத்தாங்க. 2005 தேசிய திரைப்பட விருதுகளுக்கான ஜூரி, அந்த ஜூரி தலைவராகவும் 2 வருஷம் இருந்திருக்கிறாங்க. கன்னடா சினிமா சங்கத்தில் துணைத் தலைவியாக கொஞ்ச நாள் இருந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அவங்களுக்கு கலைமாமணி விருது கிடைச்சது. பெங்களூர் யூனிவர்சிட்டியிலேருந்து அவங்களுக்கு பாராட்டோட டாக்டரேட் பட்டமும் கொடுத்தாங்க. ஒரு ஸ்டைல் ஐக்கனாக இருந்த மாபெரும் நடிகை இந்த அம்மா. 60களில், 1960களில் அவங்க போடுற ஜடை, புடவைகள், ப்ளவுஸ் டிசைனெல்லாம் பார்த்து பெண்கள் நேரடியாக டெய்லர்கிட்ட இதே மாதிரி தான் எனக்கு தைச்சி கொடுக்கணும் அப்படின்னு கேட்ட மாதிரி வரலாறுகள்லாம் உண்டு. அவங்க புன்னகையில் ஒரு எலிகன்ஸ் இருந்தது, புன்னகைக்கு ஒரு ட்ரேட்மார்க் இருந்துச்சு. மனித நேயமும் அவங்க கலையிலே இருந்தது. பல எளிய மாணவர்களுக்கு உதவி செஞ்சதாக வரலாறுகள் உண்டு. டொனேஷன் கேம்ப்ஸ்லாம் நடத்தியிருக்கிறாங்க. அவங்க குடும்பம் சார்ந்தவங்க நினைவாக தனியாக நிதி அமைப்பு, அதாவது ஃபண்ட் உருவாக்கி உதவிகள் செய்துட்டு இருக்கிறாங்க. சினிமாவில் நடிக்காமல் இருந்தாலும் கலை நிகழ்ச்சிகளோ மற்ற நிகழ்வுகளிலும் தொடர்ச்சியாக அவங்க பங்கு பெற்றதாக சொல்வதுண்டு. சரோஜாதேவி மாதிரி ஐக்கானை ஒரு யூடியூப்பில் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிட முடியாது. அவங்க வாழ்க்கையே ஒரு ஃபுல் லெங்த் கிளாசிக் சினிமா மாதிரி தான் இருக்கும். அவங்க நடித்த நாடோடி மன்னன், பாகப்பிரிவினை, கிட்டூர் சென்னம்மா, அம்மா சங்கம், அந்த மாதிரி படங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கலைத்திறமையும் புரியும். மக்கள் மதித்த ஒரு மாபெரும் நடிகை இந்த அம்மா. ஜூலை 14ஆம் தேதி அவங்க சொந்த வீட்டில் அமைதியான முறையில் இறைவனடி சேர்ந்தார். அவர்கள் அன்னாருடைய ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்தனை செய்வோம். மற்ற விஷயத்தை வரும்படியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.